மார்க்சிஸ்ட் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மத்திய பட்ஜெட் குறித்தும் கார்ப்பரேட் முதலாளிகளுக்கு வரி குறைப்பு செய்து தமிழகத்திற்கு பட்ஜெட் புறக்கணிப்பு செய்ததை கண்டித்தும் பொன்னேரியில் வைக்கப்பட்ட பேனரில் பாரத பிரதமர் மோடி பாக்கெட்டில் ஒன்றும் இல்லை என்பது போல் படம் பொறிக்கப்பட்டு முக்கிய இடங்களில் வைக்கப்பட்டது. இதனை எதிர்த்து பாஜக சார்பில் பொன்னேரியில் சாராட்சியரிடம் அளித்த புகாரின் பேரில் தடப்பெரும்பாக்கத்தில் வைக்கப்பட்டிருந்த அந்த பேனரில் பாரத பிரதமர் மோடியின் படத்தை பெயிண்ட் கொண்டு மறைக்கும் பணியினை காவல்துறையினரின் பாதுகாப்புடன் வருவாய்த்துறையினர் ஈடுபட்டனர். மார்க்சிஸ்ட் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினர் முன் இந்த படத்தை பெயிண்ட் கொண்டு வருவாய்த்துறையினர் மறைத்தனர். பிறகு மீண்டும் அதே இடத்தில் அந்த பேனர் வைக்கப்பட்டது. இச்சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.